இந்த பெண்ணுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவசங்கரி. இவங்க வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க செஞ்ச ஒரு காரியம் வந்து போலீஸே வந்து மிரள வச்சிருக்கு. அப்படி என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஜவுளி கடையில வந்து பார்த்தீங்கன்னா திடீரென ஒரு 10 லட்ச ரூபாய் வந்து பணம் வந்து காணாம போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த அந்த கடையோட ஓனர் வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி என்னோட கடையில நான் 10 லட்ச ரூபாய் பணம் வச்சிருந்தேன், 2000 ரூபாய் கட்டி இத்தனை, 500 ரூபாய் கட்டி இத்தனை வச்சிருந்தேன். பட் அந்த பையே காணோம். அதனால எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கேன், இதை நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீசார் வந்து அந்த கடையில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா எல்லாமே கைப்பற்றி அதை வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சிசிடிவி கேமரா தெளிவாக பார்க்குறாங்க. அந்த படம் யார் எடுத்துட்டு போனாங்க, எப்படி திருடு போச்சு அப்படிங்கிற சம்பவங்கள் எதுவுமே வந்து அதில் தெரிய மாட்டேங்குது. அதனால போலீசாருக்கே நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. கடைக்காரருக்கு வந்து இது ரொம்ப சோகமாயிட்டு, என்னடா 10 லட்ச ரூபா போச்சே, எப்படி திருடினாங்க தெரியலையே, ஒருவேளை யாரோ திருடிட்டு சிசிடிவி கேமரா பதிவு வந்து அழிச்சிட்டாங்களா அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல வந்து இப்போ விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து ஒரு பெண் வந்தாங்க. அதுதான் இந்த பெண். இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இந்த மாதிரி நான் வந்து உங்க கடைக்கு வந்திருந்தேன், நான் வந்து துணி வாங்க வந்திருந்தேன், பட் அந்த துணி பைக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி எனக்கு பணப்பையை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க எப்படி நீங்க எப்படிமா இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கேட்கும்போது அந்த பெண் சொன்னாங்க, சார் நான் வழக்கமா வந்து என்னுடைய வீட்டில் வந்து நான் டெய்லரிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த கடையில தான் நான் வந்து எனக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாம் நான் வாங்கிட்டு போவேன். அந்த மாதிரி நான் அந்த கடையில வந்து மெட்டீரியல் வாங்கும்போது மெட்டீரியல் வாங்கிட்டு நான் வந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, நான் அமௌண்ட்லாம் பே பண்ணிட்டேன். கடைசியாக அந்த பையன் நான் வாங்கும்போது எனக்கு வந்து ஃபோன் வந்ததால என்னுடைய கஸ்டமர்கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. நான் என்னோட கஸ்டமர்கிட்டே வந்து நான் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தேன். அப்படியே பேச்சுவாக்கிலே வந்து இவர்கிட்ட இருந்து நான் பையன் வாங்கிட்டு போயிட்டேன். அந்த பையில என்ன இருந்ததுன்னு கூட நான் வீட்டில் போய் கூட பார்க்கல. நான் வீட்டுக்கு போனோடனே என்னோட குழந்தைகள் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு பண்ணணும், என் கணவன் வருவாங்க, அதனால நான் கொஞ்சம் வீட்டு வேலை இருந்ததால அந்த பையன் எல்லாத்தையுமே நான் ஓரமாக வச்சுட்டு என்னுடைய வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வாங்கிட்டு வந்த மெட்டீரியல் வந்து எடுத்து மெட்டீரியல் வந்து நான் துணி தைக்கக்கூடிய மெட்டீரியல் வாங்கிட்டு போயிருந்தேன். அதை தைக்கிறதுக்காக தான் துணி எடுத்து பார்க்கும்போது தான் அதுல துணிக்கு பதிலாக இவ்வளவு பணம் இருந்துச்சு. நான் என் வாழ்க்கையில இவ்வளவு பணத்தை கூட நான் பார்த்ததே கிடையாது. இந்த பணத்தை பார்த்த உடனே எனக்கு வந்து ரொம்ப பயம்தான் வந்துச்சே தவிர இதை நான் எடுத்துக்கணும்னு எனக்கு எண்ணமே வரல. இந்த பணத்தை எப்போ அவங்க கிட்ட கொடுக்கணும் அந்த டைம் தான் எனக்குள்ள இருந்த பயமே வந்து போச்சு. நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். நான் வந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். நான் தினமும் வந்து தையல் அடிச்சு அதில் வரக்கூடிய காசு வச்சு தான் நாங்கள் குடும்பம் நடத்துவோம். என்னுடைய கணவர் வந்து அவருக்கு கொஞ்சம் டிசைன் வேலை தெரியும். ஆனால் அவர் கொஞ்சம் படிச்சிருக்காரு. அவர் கம்ப்யூட்டர்ல வந்து டிசைன் பண்ணுவார். அவர் ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறாரு. ஆனா என்னைக்குமே நாங்கள் ரெண்டு பேருமே வந்து உழைச்சி தான் சம்பாதிக்கணும், உழைக்கிற பணத்தில் தான் நாங்கள் வந்து குடும்பம் நடத்தணும் அப்படின்னு நானும் என் கணவன் வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறோம். அதனால வேற ஒருத்தரோட பணம் எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ்ல வந்து வாக்குமூலம் கொடுத்தாங்க.
இந்த பெண்ணுடைய வாக்குமூலத்தை கேட்டிருந்த அந்த போலீஸ் அதிகாரியை ஒரு நிமிஷம் வந்து கண் கலங்கிட்டாரு. நான் என்னுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நான் எத்தனை கேஸையும் நான் பார்த்திருக்கேன். ஆனா எல்லாருமே வந்து திருடிட்டு நான் திருடல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த பணம் உங்ககிட்ட தெரியாமே வந்திருக்கு. உழைக்காத அந்த பணம் எனக்கு இருக்கவே கூடாது. அதுவும் இவ்வளவு பெரிய தொகை. நீங்க வந்து தையல் அடிச்சு அதுல வர காசை வச்சு தான் குடும்பம் நடத்துறீங்க. நீங்க நினைச்சிருந்தா அந்த பணத்தை நீங்க எடுத்திருக்கலாம். நீங்க எடுத்திருந்தா கூட எங்களால கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க சிசிடிவி கேமரா பார்த்தோம், எங்களுக்கு தெரியல. பட் உங்களுடைய மனசாட்சியை உங்களை உறுத்தி இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா, இந்த காலத்துல இப்படி ஒரு பெண்ணா அப்படின்னு வந்து ரொம்ப ஆச்சரியத்தோடையும் அவர் வந்து பேசியிருக்காரு. இந்த பெண்ணுடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த செயலை பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.